Hi Thilama, கல்யாணமா? Happy married life. I love you.
It's never late to start a new beginning. நீண்ட நாள் கனவு, என்னுடைய நீண்ட நாள் பிரார்த்தனை, கடவுளிடத்தில் வைத்த பிரார்த்தனை நிறைவேறியது. எனக்கு என் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடவுள் உன்னுடன் என் என்றும் துணை இருப்பார். நீங்கள் நலத்துடன் நன்றாக வாழ்க்கையை துவங்கி நல்ல மாதிரியாக வாழ்க்கையை நடத்த வேண்டும். Hi Thilak, wish you
happy married life. Love you.
Love you.
Hi Tata, congratulations on your wedding and welcome to family Chitappa. I'm really so happy to welcome a new family member. Best wishes to both of you.
Happy married life.
Happy married life.
என் தங்கைக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Hi Thilaga Sivaramakrishnan,
இனிய திருமண நல்வாழ்த்துக்கள்.
Hi, how are you? Happy married life.
Happy married life both of you. Hi, உங்கள் ரெண்டு பேருக்கும் என்னோட hearty wishes. Welcome to the family Anna.
Hi திலகக்கா, எங்களால் வர முடியல, அதனால் ஃபேமிலியோட எல்லாரும் விஷ் பண்ணுறோம். ஹாப்பி மேரிட் லைஃப் அக்கா.
ஹாப்பி மேரேஜ் லைஃப் திலகா. ஹாய் திலக், நாளைக்கு வந்து உங்களோட மேரேஜ். எல்லாரும் வரணும்னு ஆசை, எல்லாருக்குமே ஆசை. ஆனால் இந்த டைமில் எல்லாரும் யாராலும் வர முடியல. எல்லாரும் வீட்டிலேருந்து விஷ் பண்ணி சொல்லி அனுப்புகிறோம். Happy marriage life Tilak.
Hi திலகக்கா, மேரேஜுக்கு வர முடியல எங்களால், யாராலையும் வர முடியல மேரேஜுக்கு. அண்ட் ஹாப்பி மேரிட் லைஃப்க்கா.
Wish you a happy married life, Thilaga Machi.
Hi சித்தி, இனிய திருமண நல்வாழ்த்துக்கள்.
Hi Thilaga, happy marriage life. God bless you my sister.
Happy married life திலகக்கா.
திருமணம் நல்வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள். Hi aunty, happy married life. Hi aunty, happy married life.
அது அப்படியே தனியா எடுத்து.
ஆ திலகா, ஹாப்பி மேரிட் லைஃப். வர முடியாத சுச்சுவேஷன், பரவாயில்ல. என் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வரேன். ஒரு நாள் கல்யாண நாள் சிறப்பாக முடியட்டும். எல்லா வல்ல சிவன் உன் கூட இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
ஹாப்பி திருமண வாழ்த்துக்கள். ஹாப்பி திருமண வாழ்த்துக்கள். அது பேர் என்ன? திலகாவா? திலகா.
ஓடியா நீ ஆ சொல்லு, இப்போ சொல்லு.
Hi Thilaga, happy married life உங்களுக்கு. Many more happy returns of day. இனிமேல் உங்களுக்கு எல்லாமே சந்தோஷம்.
அட்வான்ஸ் ஹாப்பி மேரேஜ் லைஃப் தான்.
பாய், நேரில் சந்திப்போம்.
Thilagavathi Sivaramakrishnan, happy married life. So இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் தெரியும். ஸோ கோவிட் நைன்டீன் நாளைக்கு உங்கள் மேரேஜுக்கு வரவங்க எல்லாருக்குமே எல்லாரும் கம்பல்சரியாக மாஸ்க்கும் க்ளவுஸும் போடணும். அதை நீங்கள் தான் அவங்களை அட்வைஸ் பண்ணணும். ஏன்னா உங்களுடைய மேரேஜுக்கு வந்துட்டு நம்மளை சார்ந்தவங்க, நம்மளுடைய நெருங்கின சொந்தங்கள், நம்மளை சார்ந்தவங்களுக்கு இந்த வைரஸால் அஃபெக்ட் ஆகி அவங்களுக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது. ஸோ ரெண்டு பேரும் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்கள் தான் அவங்கள அட்வைஸ் பண்ணிவிட்டு இதை மஸ்ட்டாக யூஸ் பண்ண வைக்கணும். ஃபோட்டோ செஷன் அப்போ கழட்டிக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கோங்க. Wishes Thilagavathi Sivaramakrishnan, happy married life. எங்களால் மேரேஜுக்கு வர முடியல, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் தெரியும். இப்போ மேரேஜ் நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும். காட் பிளெஸஸோட ஹாப்பி மேரிட் லைஃப். நம்ம எல்லாருமே ரிசப்ஷனில் மீட் பண்ணலாம். ஸோ இந்த கோவிட் நைன்டீன் இஷ்யூ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரிசப்ஷன் பிளான் பண்ணிவிட்டு எல்லாரும் நம்ம ஃபேமிலியோட ரிசப்ஷனில் மீட் பண்ணுவோம். Both of you, God bless you. Thilagavathi Sivaramakrishnan, happy married life.
அக்காவுக்கும் மாமாவுக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இந்த நாள் போல எல்லா நாளும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். Happy married life.
சிவராமகிருஷ்ணனுக்கும் திருமண வாழ்த்துக்கள்.
ஹாய்க்கா, ஹாப்பி மேரிட் லைஃப். உங்கள் மேரேஜ் தான் நாங்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்தோம். பட் எங்களால் இப்போ வர முடியாத சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். அதனால் இங்கேருந்தே நாங்கள் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறோம். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக இருங்க. எப்பயும் போல் நீங்கள் வந்து சிரிச்சுட்டே ஹாப்பியாக இருக்கணும். நாங்கள் வந்து நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். ஸோ ஹாப்பி மேரிட் லைஃப்க்கா. அண்ணா, எங்கள் அக்காவை நல்லா பார்த்துக்கோங்க. அவங்க ரொம்ப நல்ல கேரக்டரு, ரொம்ப கேரிங் பர்சன். ஸோ ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க அவங்கள. உங்களுக்கும் ஹாப்பி மேரிட் லைஃப்னா. உங்களை வந்து எங்கள் மே எங்கள் வீட்டில் வந்து உங்களை ஒரு மெம்பராக welcome பண்ணிக்கிறோம். பாய்ண்ணா, happy married life both of you. Bye, take care. அதே மாதிரி அப்பாவோட பிளஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும்க்கா. உங்கள் மாமா உங்கள் கூட தான் இருப்பார்.
Happy married life both of you. Life enjoy பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. பாய்.
பாய்.